சம்பாஷணையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கிறதுன்னு. தீத்துவில் வாசிக்கிறோம், கர்த்தரை போல பாருங்க புருஷனேன்னு. அவன் வரவே மாட்றான் பாஸ்டர், நான் கூப்பிட்டா சர்ச்சுக்கு வரவே மாட்றான். யார்? பையனா, மகனம்மா, இல்லை புருஷன்? இதெல்லாம் சொல்ல கேள்விப்பட்டு என்கிட்ட பேச மாட்டாங்க இந்த மாதிரி தைரியமாக சொல்கிறேன். சண்டையில் இல்லை, சகஜமாகவே இது நடந்து கொண்டிருக்கிறது. புறத்தியார் வீட்டிலே இந்த ஆசீர்வாதம் வந்து அவன் வந்து சாப்பிட்றான்னா வேசித்தனம் வருது. வேசித்தனம் எதிலால் வருகிறதுன்னு நான் சொல்லுகிறேன். சமூக ஊடகத்தினாலெல்லாம் வருதுன்னு சொல்ல, சமூக ஊடகத்தில் தான் நம்மெல்லாம் ஒளிபரப்புகிறோம் நல்ல விஷயத்தை. சமூக ஊடகத்தினால இவன் கெடுகிறான்னு சொல்லவில்லை, சமூக ஊடகத்தை இவன் பயன்படுத்தி கொள்ளுகிறான். இல்லை அந்த மாதிரி தனியாக ஃபோட்டோ எடுத்து போட்டால் அவன் எடுத்து போடுறான், மற்றவனை அட்ராக்ட் பண்ண போல. அது எதுக்கு போடுறதோ அந்த அம்மா தெரில.